Hi friends, welcome back to good சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்பவும் ஈஸியா செய்யற மாதிரி முட்டை மிட்டாய் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 50 கிராம் பாதாம் எடுத்துக்கோங்க. இதை நான் ஊற வச்சு தான் எடுத்து வச்சிருக்கேன். இதுல இருக்க தோல்லாம் நீக்கிடலாம். இதுல 40-45 பாதாம் இருக்கும். பாதாம்ல இருக்க தோல் எல்லாமே எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாத்திக்கோங்க. இதுல காய்ச்சி ஆற வச்ச பால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதை அரைச்சி பார்த்துக்கலாம். நல்லா பேஸ்டா அரைஞ்சிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். எனக்கு ஃபுல்லாவே அரையல, அதனால 1 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இது நல்லா அரைச்சி இந்த மாதிரி நல்லா பேஸ்டா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அன்ஸ்வீட்டட் கோவா எடுத்துக்கோங்க. இது 200 கிராம். இது கடையில வாங்கினது தான். நீங்க வீட்டில் ரெடி பண்றதா இருந்ததுன்னா 1 லிட்டர் ஃபுல் கிரீம் மில்கை நல்லா வத்த வச்சு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்க. கோவாவை கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முட்டை மிட்டாய்க்கு மெயினானதே நம்மளுக்கு கோவா தான். நீங்க எத்தனை முட்டை சேர்த்தாலுமே இந்த முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. இந்த கோவாவோட ஃப்ளேவர் தான் அதிகமா இருக்கும். கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுல 1 கப் ஒயிட் சுகர், இது 200 கிராம், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுல 1/4 கப் நெய், இது 50 கிராம், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம் பேஸ்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 6 முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒன்னொன்னா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுல 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்புல ஒரு பேன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததை இதுல ஊத்திடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. இதை கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கட்டி பற்றக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. 10 மினிட்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில கிடைக்கும். இது கரெக்டா இருக்கும். ஒரு ஸ்கொயர் டின்ல கொஞ்சம் நெய் ஊற்றி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததை இதில் ஊற்றிடலாம்.
இதுக்கு மேலே நீங்கள் நட்ஸ் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 180 டிகிரி செல்சியஸில் 30 to 35 minutes நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. மாதிரி மேலே ப்ரௌன் கலரில் வேணும்னா 35 மினிட்ஸில் last 2 minutes top mode set பண்ணி பேக் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே இதை கட் பண்ணிடக்கூடாது, எல்லாமே பிஞ்சு வந்துடும். அதனால நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் கட் பண்ணணும். இதுக்கு மேலே ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க, நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. ஓரங்கள் எல்லாம் எடுத்து விட்டு பீஸ் போட்டுக்கோங்க. ரொம்பவும் ரிச்சான ஃப்ளேவரில் ரொம்பவும் டேஸ்டான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல் தெரியாது. இது எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.